நாடுகள் தொடர்ந்து வரும் விளம்பர நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிய எங்கள் அன்புக்குரிய சிரேஷ்ட அறிவிப்பாளர் ஏ ஆர் எம் நௌஃபீல்.
எங்கட வீட்டுல எல்லாரும் கேக்குறது பிறை எஃப்எம் நூத்தி இரண்டு தசம் மூணு மூணு.
நன்றி அஸ்வர். நேர்களுக்கு வணக்கம். நேரம் பதினோரு மணி பதினைந்து நிமிடம். சம்மாந்துறை நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையில் அமைந்திருக்கும் Saleem Lathe and Engineering Works Private Limited நிறுவனத்தார் வார வாரம் வழங்கும் போட்டி நிகழ்ச்சி. கிழக்கு இலங்கையில் சர்வதேச தரத்தில் ஜப்பான், கொரியா, வியட்நாம், தாய்வான் போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்படுகின்ற மூலப்பொருட்களை கொண்டு ஆஸ்திரேலிய தொழில்நுட்பத்தில் roller door, roller shutter, roofing sheet, cladding sheet, tube tiles, sea bedding, gutters, down pipe, cap, tractor trailer, hydraulic hose, vehicle wheel cutting அனைத்தையும் மிக நியாய விலையில் மிக நேர்த்தியாக செய்து வழங்கும் பல கிளை நிறுவனங்களை கொண்ட சம்மாந்துறை நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையில் பிரதான காட்சியரை கொண்டு இயங்கி வரும் அல்ஹாஜ் ஆதம்பாவா சலீம் அவர்களது Saleem Lathe and Engineering Works Private Limited நிறுவனத்தார் வழங்கும் போட்டி நிகழ்ச்சி.
போட்டி நிகழ்ச்சியை சுவைப்பட தொகுத்து வழங்க இதோ உங்கள் எங்கள் அபிமானத்துக்குரிய அறிவிப்பாளர் ஏ ஆர் எம் நௌஃபீல்.
ஆம் நேர்களே, போட்டி விதிமுறை உங்களுக்கு தெரியும். இரண்டு கேள்விகள் கேட்கப்படும், இரண்டு பொது அறிவு கேள்விகள் கேட்கப்படும். இரண்டு கேள்விகளுக்கும் நேர்கள் சரியான விடை சொல்ல வேண்டும். சரியான விடை சொல்கின்ற போது ஒரு கேள்விக்கு ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். இரண்டு கேள்விகளுக்கும் சரியான விடை சொன்னால் இரண்டாயிரம் ரூபாய். ஒரு கேள்விக்கு விடை சொல்லி மறு கேள்விக்கு விடை சொல்லாவிட்டால் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காது. எனவே இரண்டு கேள்விகளுக்கும் விடை அளிக்கும் பட்சத்திலே உங்களுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும். இன்றும் இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்குவதற்கு முன் வந்திருக்கின்ற நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையிலே சம்மாந்துறை அமைந்திருக்கின்ற சம்மாந்துறையிலே அமைந்திருக்கின்ற Saleem Lathe and Engineering Works Private Limited நிறுவனத்துடைய பணிப்பாளர் அல்ஹாஜ் ஆதம்பாவா சலீம் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றோம். அவருடைய அன்பு சகோதரர் இந்த நிறுவனத்திலே என்றுமே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அவருக்கும் அங்கே பணியாற்றுகின்ற ஏனைய அத்தனை உள்ளங்களுக்கும் நாங்கள் நிகழ்ச்சியின் ஆரம்பத்திலே வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு நிகழ்ச்சியை இன்றும் ஆரம்பிக்க இருக்கின்றோம். ஆம் போட்டியாளர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு நீங்கள் அளிக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் ஆறு ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது முன்னூற்று முப்பது. இந்த நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சம்மாந்துறை நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையில் பிரதான ஷோரூம் மற்றும் இலங்கையின் பல்வேறு இடங்களில் கிளை நிறுவனங்களை கொண்ட Saleem lathe and engineering works private limited அந்த நிறுவனத்தார் வழங்கும் போட்டி நிகழ்ச்சியிலே இரண்டு கேள்விகளுக்கும் விடை சொல்லி இரண்டாயிரம் ரூபாவை பெற வேண்டும் என்று ஆர்வத்தோடு வருகின்ற முதலாவது போட்டியாளர். இப்போது அந்த போட்டியாளரை அழைக்கின்றோம். ஹலோ, உங்களோட பேர் என்ன?
ஹலோ. Fathima Reema.
உங்களுடைய வானொலி சத்தத்தை குறைக்க வேண்டும். பாத்திமா ரீனா, எந்த இடம்?
Madurai.
சரி, மீண்டும் அழைப்புக்கு வாருங்கள். வானொலி சத்தத்தை குறைத்துவிட்டு. ஆம், இன்றைய நிகழ்ச்சிக்கு அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள் சம்மாந்துறை நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையிலே அமர்ந்திருக்கின்ற அல்ஹாஜ் ஆதம்பாபா சலீம் அவர்களது Saleem lathe and engineering works private limited
Sammanthurai Saleem lathe and engineering works private limited பரிசுடன் கூடிய போட்டி நிகழ்ச்சி காலை பதினொன்று பதினைந்து முதல் அனுசரணை roller door, roofing sheet, cladding sheet, roller door sheets, உதிரி பாகங்கள், பாக்ஸ் பார், வாகனங்களுக்கான வீல் கட்டிங், டிராக்டர்களுக்கான மட வீல் தயாரிப்புகளுடன் தகடுகளை ரோல் பண்ணி கொடுக்கும் சேவைகள்.
வழங்கும் ஞாயிறு தோறும்
நாடுங்கள் Saleem lathe engineering works private limited, பிரதான வீதி, நெல்லுப்பட்டி சந்திக்கு அருகாமையில், சம்மாந்துறை.
ஆம், சலீம் லேத் நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியிலே இப்போது போட்டியாளர் யாருன்னு பார்ப்போம். ஹலோ,
ஹலோ,
உங்களுடைய பேர் என்ன?
Mujahid, J M Mujahid,
J M Mujahid. எந்த இடம்?
Nintavur.
இந்த ஒரு எத்தனையாம் தரம் படிக்கின்றீர்கள்?
ஏழாவது முடித்திருக்கிறேன்.
ஏ லெவல் முடித்திருக்கின்றீர்கள். எந்த துறையிலே படித்தீர்கள்?
ஆர்ட்ஸ்.
கலைத்துறையில். சரி, எதிர்கால இலட்சியம் என்ன?
Q S engineer.
Q S engineer, அப்படியா? Quantity saving.
ஆம்
சரி, இப்போது உங்களை போட்டிக்கு அழைக்கப் போகின்றேன்.
ஆம்.
குவைத் நாட்டின் நாணயம் எவ்வாறு அழைக்கப்படும்? குவைத் நாட்டின் நாணயம் எவ்வாறு அழைக்கப்படும்?
டினார்.
டினார் என்பது சரியான விடை. பாராட்டுகள். சரி, அடுத்த கேள்வி. லிபியா நாட்டின் நாணயம் எவ்வாறு அளிக்கப்படும்? லிபியா நாட்டின் நாணயம் எப்படி அழைக்கப்படும்?
ரூஃபியா. ரூஃபியா.
இல்லை, டினார் என்று அழைக்கப்படும். அதுவும் டினார் தான். நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்து உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கின்றோம். ஆம் போட்டியாளர்களே, நிகழ்ச்சியோடு நீங்களும் பேசலாம். சைபர் ஆறு ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது முன்னூற்று முப்பது. இன்றைய நிகழ்ச்சிக்கான அனுசரணை வழங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனம்
கிழக்கிலங்கையில் சர்வதேச தரத்தில் ரோலர் டோர், ரோலர் ஷட்டர் மற்றும் உதிரி பாகங்களுக்கு Saleem lathe and engineering work.
அதிநவீன தொழில்நுட்ப இயந்திரங்களை கொண்டு இயங்கும் சலீம் லேத் அண்ட் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் நிறுவனத்தில் ஜப்பான், கொரியா, வியட்நாம் போன்ற நாடுகளிலிருந்து தெரிவிக்கப்பட்ட மூலப்பொருள்களை கொண்டு ஆஸ்திரேலியா தொழில்நுட்பத்தில் ரோலடோ ரோலர் ஷட்டர் மட்டுமல்ல, roofing sheet, cladding sheet, roof tiles, sea purlin, gutters, down pipes, cups, tractor trailers, hydraulic hose, vehicle wheel cutting அனைத்தையும் நியாய விலையில் மிக நேர்த்தியாக செய்து பெறலாம். நிபுணத்துவ திறமை வாய்ந்த தமது தொழில்நுட்பவியலாளரின் சேவையை இலங்கையின் எப்பாகத்துக்கும் வழங்கவும் காத்திருக்கிறது சலீம் லேத் அண்ட் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ். பிரதான வீதியும் டெல்லிப்பட்டி சந்திக்கு அருகாமையில் சம்மாந்துறை. கிளைகள் பிரதான வீதி சாய்ந்தமருது, பிரதான வீதி மாளிகைக்காடு. தொடர்புகளுக்கு அழையுங்கள் சைபர் ஏழு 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 இரண்டு நான்கு ஐந்து எட்டு எட்டு ஒன்பது அல்லது சைபர் ஆறு ஏழு இரண்டு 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 ஐந்து ஐந்து ஒன்று. இருபது ஆண்டுகளுக்கு மேலான அசைக்க முடியாத நம்பிக்கையின் சின்னம் Saleem lathe and engineering works.
Sammanthurai Nellupattu சந்தைக்கு அருகாமையில் அமைந்திருக்கின்ற அல்ஹாஜ் ஆதம்பாவா சலீம் அவர்களது Saleem lathe and engineering works private limited நிறுவனத்தார் வழங்கிக் கொண்டிருக்கின்ற போட்டி நிகழ்ச்சியிலே அடுத்த போட்டியாளர் யாருன்னு பார்ப்போம். ஹலோ, உங்களோட பேர் என்ன?
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். உங்களோட பேர்?
சாய்ந்தமரையில நீனா ஃபைலர்.
இனாஃபா இலாஹி.
கூறுங்க.
சரி, இனாஃபா இலாஹி, இப்போது உங்களுடைய போட்டி கிடைக்கப் போகின்றேன். நீங்கள் போட்டிக்கு தயாரா?
ஆம்.
சரி, இதுதான் உங்களுக்கான கேள்வி. ஆம், அரைக்கம்பத்தில் தேசிய கொடி எதனை குறிக்கிறது? அரைக்கம்பத்தில் இரங்கல் துக்க தினத்தை குறிக்கிறது என்பது சரியான விடை.
துக்க தினத்தை.
பாராட்டுகள். இப்போது இரண்டாவது கேள்விக்கு வரப்போகின்றோம். இந்த கேள்விக்கு விடை சொன்னால் உங்களுக்கு கிடைக்கப் போவது இரண்டாயிரம் ரூபாய். சரியா?
சரி,
சரி, சொல்லுங்கள் இனாஃபா இலாஹி,
கூறுங்கள்.
உங்களை இரண்டாவது கேள்விக்கு அழைத்து செல்ல இருக்கின்றோம். கொஞ்சம் பயமாக இருக்கிறதா? அப்படி ஒன்றும் இல்லை.
இல்லை,
எந்த கேள்வி கேட்டாலும் விடை சொல்லுவோம்.
அப்படியேதான்.
அப்படியேதான். அப்படியான கேள்விகள் தான் இப்போது என் கைவசம் இருக்கிறது.
வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகுதானே.
ஆமாம், வெற்றியும் தோல்வியும் வீரனுக்கு அழகு. இப்போது உங்களுக்கு அழகாக போகிறது. வெற்றியோ தோல்வியோ இரண்டில் ஒன்றை ஏற்றுக்கொள்ள வேண்டும். சரியா?
சரி.
சரி, இதுதான் உங்களுக்கான கேள்வி. ஜப்பானின் தலைநகர் டோக்கியோ, இதன் பழைய பெயர் எது என்று தெரியும்? சொல்லுங்கள் பார்ப்போம்.
நேரம் முடிந்துவிட்டது. இடோ இடோ என்பதே சரியான விடை. நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்த உங்களுக்கு பாராட்டுகளை தெரிவிக்கின்றோம். இடோ என்பதே சரியான விடை. ஜப்பானின் தலைநகர் டோக்கியோ, அதன் பழைய பெயர் இடோ. ஆம், பாராட்டுக்கள் உங்களுக்கு. சரி நேயர்களே, நிகழ்ச்சியோடு நீங்களும் கலந்து போட்டி போடலாம். அழைக்க வேண்டிய தொலைபேசி இலக்கம் சைபர் ஆறு ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது முன்னூற்று முப்பது. கிழக்கிலங்கையிலே சர்வதேச தரத்தில் ஜப்பான், கொரியா, வியட்நாம், தாய்வான் போன்ற நாடுகளிலே இருந்து தெரிவிக்கப்படுகின்ற மூலப்பொருட்களை கொண்டு ஆஸ்திரேலிய தொழில்நுட்பத்திலே தயாரிக்கப்படுகின்ற ரோலர் டோ, ரோலர் ஷட்டர் மற்றும் ரோலர் ஷட்டர் உதிரி பாகங்கள், roofing sheet, cladding sheet, tube tiles, sea purlin cutters, down pipe, cap tractor trailer, hydraulic hose, vehicle wheel cutting அனைத்தையும் மிக நேர்த்தியாக செய்து வழங்கிக் கொண்டிருக்கின்ற நிறுவனம் Saleem lathe and engineering works private limited நிறுவனம். தகடுகளை, மடவீல் தயாரிப்புகளை, டிராக்டர்களுக்கான மடவீல் தயாரிப்புகளை மிக நேர்த்தியாக செய்து கொடுக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, தகடுகளை வெட்டுதல், அதுபோல் வளைத்து கொடுக்கின்ற சேவை, இப்படியான சேவைகளை கூட அவர்கள் வழங்கி வருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, புதிய புதிய தொழில்நுட்பங்களை அவர்கள் கையாளுகின்றார்கள். கருவிகளை கண்டுபிடித்து அதன் மூலமாக பல உற்பத்திகளை செய்து மக்களுக்கு பிரயோசனம் தருகின்ற வகையிலே மிக நியாய கட்டணத்திலே அவற்றையெல்லாம் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். நாட்டின் எந்த பாகத்தில் இருந்தாலும் நீங்கள் அழைப்பை ஏற்படுத்துகின்ற போது அல்லது ஓர்டர் கொடுக்கின்ற போது உங்களுக்குரிய சகல விதமான சேவைகளையும் அவர்கள் உங்கள் காலடிக்கு வந்து செய்வதற்கும் தயாராக இருக்கின்றார்கள். ஆகவே இப்போது சலீம் லேத் நிறுவனம் பிரதான ஷோரூமை, காட்சி அறையினை அவர்கள் களஞ்சி சாலையினை சம்மாந்துறை நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையிலே அமைத்து அவற்றை வெற்றிகரமாக வழங்கி வருகின்றார்கள். கிளை நிறுவனங்கள் உங்களுக்கு தெரியும், மூதூர், அதுபோல் சாய்ந்தமருது, மாளிகைக்காடு, வெகு விரைவிலே அல்லிமுல்லை சந்தையிலும் ஒரு நிறுவனம் திறக்கப்பட இருக்கிறது, கல்முனையிலும் திறக்கப்பட இருக்கிறது. இப்படி பல இடங்களிலே கிளை நிறுவனங்களை கொண்டு இயங்கி வருகிற, இயங்க போகின்ற இந்த நிறுவனத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பிக்கின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து இப்போது அடுத்த போட்டியாளரை அழைக்கப் போகின்றோம். அடுத்து வருகின்ற போட்டியாளர் சைபர் ஆறு ஏழு இருபத்தி ரெண்டு எழுபத்தி ஒன்பது முன்னூற்று முப்பது வாயிலாக இப்போது நேரடியாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக வருகின்ற போட்டியாளர். ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். உங்களோட பேர் என்ன?
சம்மாந்துறை ஹிசா.
சம்மாந்துறை நிசா. இப்போது உங்களை போட்டிக்கு அழைக்கின்றேன், நீங்கள் போட்டிக்கு தயாரா?
ஆம்.
சரி, இது உங்களுக்கான கேள்வி வருகிறது. அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்ற புகழ் பூத்த கதையை கொண்டுள்ள நூல் எது? அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் என்ற புகழ் பூத்த கதையை கொண்டுள்ள நூல் எது என்பதை உங்களுக்கான ஆயிரம் இரவுகள், ஆயிரத்தெட்டு இரவுகள், ஆயிரம் இரவுகள் அல்ல, ஆயிரத்தெட்டு இரவுகள் என்று சொல்ல வேண்டும்.
ஆயிரம் இரவுகள்.
முழுமையான விடையை இருந்தாலும் கரகோஷ பாராட்டுகள்.
ஆயிரத்தெட்டு இரவுகள் என்பது சரியானபடி. நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்து உங்களுக்கு பாராட்டுக்களை தெரிவிக்கின்றோம். அடுத்த போட்டியாளர் சம்மாந்துறை நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையிலே அமைந்து ரோலர் டோர், ரோலர் சட்ட அதன் உதிரி பாகங்கள் உட்பட பல்வேறு சேவைகளை வழங்கி வருகின்ற மற்றும் டிராக்டர்களுக்கான சேவைகள், டிராக்டர்களுக்கான மடவில் தயாரிப்புகள், அதுபோல் ஏனைய சகல விதமான லேத் வேலைகளையும் மிக கச்சிதமாக செய்து கொடுக்கின்ற நம்பிக்கை நாணயமிக்க நிறுவனம் Saleem lathe and engineering works private limited. அந்த நிறுவனம் வழங்கும் போட்டி நிகழ்ச்சியில் அடுத்த போட்டியாளர். ஹலோ,
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். உங்களோட பேர் என்ன?
பாத்திமா ரீமா, போன வார வெற்றியாளர்.
போன வார வெற்றியாளர். சரி, உங்களை தேடிக்கொண்டிருந்தோம். போன வார வெற்றியாளர், இந்த நிகழ்ச்சியினுடைய வெற்றியாளர்.
ஆ.
உங்களுடைய முகவரியை நீங்கள் அல்லது வாட்ஸ்அப் வங்கி இலக்கத்தை உடனடியாக அனுப்பி வைக்க வேண்டும். இப்போது நீங்கள் இலக்கத்தை குறித்து வைத்துக் கொண்டு அந்த இலக்கத்துக்கு அனுப்புங்கள். சரியா? சைபர் ஏழு ஏழு இருபத்தி மூன்று ஐம்பத்தைந்து எழுநூற்று எழுபத்தி ஏழு இந்த இலக்கத்துக்கு உடனடியாக
சரி. ஐம்பத்தைந்து.
ஏழு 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 இந்த இலக்கத்துக்கு உடனடியாக உங்களது வங்கி இலக்கத்தை அனுப்பி வையுங்கள்.
சரி
இரண்டாயிரம் ரூபாய் வந்து சேரும். சரியா?
சரி.
சரி, இப்போது உங்களுக்கான கேள்விக்கு வருகின்றோம். இதுதான் கேள்வி. உலக தேயிலை தினம். நேரம் முடிந்து விட்டது.
மே இருபத்தி ஒன்று.
இல்லை, டிசம்பர் பதினைந்து என்பதை சரியானபடி. நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்து உங்களுக்கு பாராட்டுகள். ஆம் நேர்களே, சம்மாந்துறை நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையில் அமைந்திருக்கின்ற அல்ஹாஜ் ஆதம்பாபா சலீம் அவர்களது சலீம் லேத் நிறுவனத்திலே உங்களது சேவைகளை தேவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படியான சேவைகளை அவர்கள் தொடர்ச்சியாக உங்களுக்காக வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆம், சலீம் லேத் நிறுவனம் அமைந்திருக்கின்ற இடம் உங்களுக்கு தெரியும். சம்மாந்துறை நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையிலே மிக பிரமாண்டமான காட்சி அறையோடு இயங்கி வருகிறது.
கிழக்கிலங்கையில் சர்வதேச தரத்தில் லேத் அண்ட் இன்ஜினியரிங் பணிகளுக்கோர் நிறுவனம் Saleem lathe and engineering works private limited. அதி நவீன இயந்திரங்களை கொண்டு இயங்கும் பிரம்மாண்டமான Saleem lathe and engineering works நிறுவனத்தில் ஜப்பான், கொரியா, சைனா போன்ற நாடுகளில் இருந்து தருவிக்கப்பட்ட மூலப்பொருட்களை கொண்டு ஆஸ்திரேலிய தொழில்நுட்பத்தில் roller door, roofing sheet, cladding sheet, roller door sheets மற்றும் அதன் உதிரி பாகங்கள், பாக்ஸ் பார், வாகனங்களுக்கான வீல் கட்டிங், டிராக்டர்களுக்கான மட வீல் தயாரிப்புகளுடன் தகடுகளை ரோல் பண்ணி கொடுக்கும் சேவைகள், ஹைட்ரோலிக் ஹோஸ் அனைத்தையும் மிக நேர்த்தியாக நிபுணத்துவம் மிக்கவர்களின் தொழில்நுட்பத்தில் செய்து பெற்றிட நாடுங்கள். இலங்கையின் எப்பாகத்திற்கும் தங்களது சேவையை வழங்கி வருகிறது Saleem lathe engineering works private limited. பிரதான வீதி, நெல்லுப்பட்டி சந்திக்கு அருகாமையில், சம்மாந்துறை. தொடர்புகளுக்கு zero triple seven two four five double eight nine அல்லது zero six seven double two double two double five one. இருபது வருடங்களுக்கும் மேலான அசைக்க முடியாத நம்பிக்கையின் சின்னம் Saleem lathe and engineering works private limited.
நேர்கள் இதுவரை கேட்டது கிழக்கிலங்கையிலே சர்வதேச தரத்தில் ஜப்பான், கொரியா, வியட்நாம், தாய்வான் போன்ற நாடுகளில் இருந்து தெரிவிக்கப்படுகின்ற மூலப்பொருட்களை கொண்டு ஆஸ்திரேலிய தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்படுகின்ற roller door, roller shutter, roofing sheet, cladding sheet, tube tile, C purlin gutters, down pipe, cap, tractor trailer, hydraulic hose, vehicle wheel cutting அனைத்தையும் நியாய விலையில் மிக நேர்த்தியாக செய்து வழங்கும் பல கிளை நிறுவனங்களை கொண்ட சம்மாந்துறை நெல்லுப்பட்டி சந்தைக்கு அருகாமையில் அமைந்திருக்கின்ற அல்ஹாஜ் ஆதம்பாபா சலீம் அவர்களின் Saleem lathe and engineering works private limited நிறுவனத்தார் வழங்கிய போட்டி நிகழ்ச்சி கேட்டீர்கள். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பு எம் எஸ் எம் ரம்சி, நிகழ்ச்சி ஒளிப்பதிவு கவிஞர் எழுத்தாளர் நிந்தவூர் எம் ஐ உசனார் சலீம். நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறும் நான் ஏ ஆர் எம் நௌஃபீல். தொடர்ந்து வருகின்ற கலையக நிகழ்ச்சியோடு கலையகத்தில் ஏ கே அஸ்வர்.
எங்கட வீட்டுல எல்லாரும் கேக்குறது பிறை எஃப்எம். நூத்தி இரண்டு தசம் மூணு பிறை எஃப்எம்.
நேரம் பதினோரு மணி முப்பத்தி ஒரு நிமிடம்.